வணக்கம் மக்களே, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ பார்க்கறதுல எல்லாருக்கும் சந்தோஷம். எங்களுக்குமே இன்றைக்கி அவங்கள போய் மீட் பண்ணதில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருக்கலாம் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. படவேடு செல்லக்கிளியோட ஹோம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். படவேடு செல்லக்கிளியோட ஹோம் வீடியோ பண்ண சொல்லி ரசிகர்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு 2-3 சேனல்லையுமே படவேடு செல்லக்கிளியோட ஹோம் வீடியோ பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. நானுமே பார்த்தேன். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு, ஸோ வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு படவேடு செல்லக்கிளி ஓனர் பன்னீர் அண்ணங்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டிருந்தோம். அவருமே வர சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் போயிட்டு அவர்கிட்ட அவரோட எருதுகட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் அவர் மாடுகளை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாருன்றத பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நீங்களுமே இந்த எக்ஸ்பீரியன்ஸை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவரோட அனுபவங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த காளையோட, அதாவது எந்த மாட்டோட ஹோம் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்காக நாங்கள் போடுறோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரியும்னா படவேடு செல்லக்கிளினா இப்போ எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம் ஆமாம்
நம்ம செல்லக்கிளிக்கு முன்னாடி வந்து படவேடு சிங்கம் வந்து வேறு லெவலில் பேர் எடுத்து வர மாடு.
ஆமாம்.
நம்ம படவேடு சிங்கத்தை பற்றி சொல்லுங்கண்ணா.
படவேடு சிங்கம் தான் எங்கள் வீட்டுக்கு முதல் வாரிசுப்பா. குமர மாடுன்னு ஸ்டார்ட் ஆனது என் படவேடு சிங்கம் வந்து இந்த காலம் தான் ஃபஸ்ட்டில் என்கிட்ட.
ஓகே,
சின்ன குழந்தையிலேருந்தே என்கிட்டே பிறந்து வளர்ந்து இன்னும் என்கிட்டே இருக்குது. தற்போதைக்கு 13 வயசு ஆகுதுப்பா எங்கள் சிங்கத்துக்கு.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் பிறந்து வளர்ந்து ஒரு 3 மாதத்து கன்றுக்குட்டிலேருந்தே நாங்கள் தெருவில் விட்டு பார்த்தோம், நல்லா போச்சு. அதுலேருந்து அப்படியே வச்சுக்கின்னு அப்படியே பயன்படுத்திக்கிறோம்.
வீட்டில் பிறந்த கண்ணை வந்து 3 மாதத்தில் அப்படியே எடுத்துன்னு போய் தெருவில் விடும்போது நல்லா போனதுக்கப்புறம் அப்படியே தெருவுக்கு போட ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம். அப்படி அதுக்கப்புறம் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுக்கிறோம். அப்படியே இதுலேருந்தே வாரிசுங்கள் வந்துக்கினே இருக்குது.
வாரிசுங்க கண்டினியூவாக வந்தீங்க. முதல் முதல் உங்களுக்கு எப்படின்னா இது தெருவில் எடுத்துகிட்டு போய் போகிறதுக்கு உங்களுக்கு எப்படி ஒரு ஐடியா வந்துச்சு?
விளையாட்டுத்தனமாக அப்போ நானே கொஞ்சம் சின்ன பையன் தானே, ஒரு 20 வயசு இருக்கும்.
ஓகே
அப்படி இருக்கும்போது சின்ன பசங்களாம் இந்த எங்கள் அண்ணன் பசங்க பக்கத்தில் எல்லாம் சரி பூச்சி மலம்பா அப்படின்னு சொல்லி அப்படியே பூச்சி நாங்கள் 4 பேர் தான் படம் விட்டு ஓட்டின்னு போனோம். ஓட்டின்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லாரோடையும் வேர்த்து விட்டானுங்க பூச்சி மரத்துக்குள்ளே. சரியான ஜண்டி எத்துமே போட்டோம், நல்லா வந்துச்சு. அதுலேருந்து அப்படியே நம்ம வைக்கக்கூடாது வச்சுருக்கலாம் அப்படின்னு அப்படியே வச்சுக்கிறோம்பா.
ஓகே. இந்த காளைகள்லாம் வளர்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படின்னு ஆர்வம் வந்துச்சு முதல்ல?
முதல்ல ஆர்வம்னா நாங்கள் ஏர் ஓட்டுற மாடு வச்சுன்னு ஏர் ஓட்டிக்கின்னு அப்படியே இருந்தோம். தற்செயலாக கடவுள் கொடுத்த மாதிரி இது வந்துட்டு பிறகு நம்ம வீடு வேணான்னு விட்ருவோம். கடவுள் தான் கொடுத்தாரு நம்மளுக்கு, நான் எதையும் தேடி போகல. ம் ஆமாம்
அதுலேருந்து கண்டினியூவாக அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து அப்படியே பாரம்பரியமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்து அதுலேருந்து வந்த ஒரு மாடு வந்து எடுத்துகிட்டு உள்ள வந்து இந்த எருது,
ஆமாம் ஆமாம் ஆமாம். விவசாயம் பண்ண ஏர் ஓட்டுறதுக்கு வாங்கின்னு வந்து பசுவில் பிறந்தது தான் எல்லாம்.
அதுலேருந்து சிங்கம், சிங்கத்துக்கு அடுத்து அடுத்தடுத்து அப்படியே வந்துட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. சிங்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் பேர் வாங்கி கொடுத்துருக்கேன்?
சிங்கம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கே தலை.
எந்த குறையும் இல்லை. அப்போதைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இதுதான் நம்பர் 1 ஓரளவுக்கு. ஃபஸ்ட்டு பரிசு வாங்கலைனாலும் ஏதோ ஒரு 10க்குள்ளே ஏதோ ஒரு பரிசு சும்மா வராத அப்படியே நம்ம பேரை காப்பாற்றிக்கின்னு நஷ்டத்தை கொடுக்காத அப்படியே மெயின்டைன் பண்ணி கொடுத்துச்சு.
போகிற எல்லா தெருவுலையும் ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வரோம், கண்டிப்பாக வாங்கிட்டு வரோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போது படவேடு சிங்கம் அப்படின்ற பேர் எப்படிண்ணா வந்துச்சு? சிங்கம்ன்ற பேர் எப்படி வச்சிங்க?
சிங்கம்ன்ற பேர் அது தற்செயலாக திடீர்னு எங்கள் மனசில் அப்படியே தோன்றன பேர் தான் அது. இவங்க வைக்க சொன்னாங்க, அவங்க வைக்க சொன்னாங்க அப்படின்லாம் கிடையாது. ம்.
ஓகேண்ணா. இப்போ சிங்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 வருஷமாக ஒரு சில தெருவு மட்டும்தான் போடுறீங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ தெருவு போட்டிருப்பீங்க சிங்கம்?
சிங்கம்லாம் கம்னு ஆரம்பித்து அப்படியே 5 நாள் தொடர்ச்சியாக தெரு போட்டுக்கிறேன். அந்த 5 நாளுமே 5வது நாள் மட்டும்தான் 8வது பரிசு வாங்கிச்சு. ஃபஸ்ட்டு 20வது பரிசு வாங்கிச்சு, மறுநாள் ஃபஸ்ட்டு பரிசு வாங்கிச்சு, அதுக்கு மறுநாள் 4வது பரிசு, 4வது பரிசு, 4வது பரிசு, அதுக்கப்புறம் 8வது பரிசு வாங்கிச்சு. அதுக்கப்புறமா அப்படியே தொடர்ச்சியாக ஒன்று விட்டு ஒரு நாள் அப்படியே போட்டுனே இருப்பேன். இது அசரவே அசராது அப்போலேருந்தே.
அப்போலேருந்து எந்த அளவுக்கு போட்டாலும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அசராது. ஆமாம், ஓட ஃபஸ்ட் சுற்று போகிறதும் ரெண்டாவது சுற்று குறைச்சி தான் போகும். அந்த அளவுக்கு நல்லா போகும்.
ஓகேண்ணா. இப்போது சிங்கத்தை பற்றி சொல்லுங்கண்ணா. சிங்கத்துக்கு இது ஒரு ஸ்பெஷல், சிங்கத்துக்கிட்டே எனக்கு பிடிச்சது இது அப்படின்னு சொல்லணும்னா எது சொல்லுவீங்க?
ம். சிங்கத்துக்கிட்ட பிடிச்சதுன்னா சிங்கம் எதை பண்ணாலுமே நல்லா தான் பண்ணும்பா. என்ன அது பேருக்கு தகுந்த மாரி எதுவுமே இல்லாத விட்டா கூட அப்படியே கவுரே இல்லாமல் விட்டா வெளியே போனால் அப்படியே ஆளாண்டு வந்து நிற்கும். தெரு விட்டு வெளியே வந்து ஏமா தானே இருந்தாலும் நாங்கள் ஆள் இருந்தோம்னா ஆளாண்டு வந்து அப்படியே நிற்கும். வெளியெல்லாம் எங்கேயுமே ஓடாது.
ஓகே,
அதே போல் எதுவுமே பண்ணாது. என்னை மட்டும் எதுவும் பண்ணாது. வீட்டாண்ட மாற்றவங்களாம் யாரும் கிட்ட வர முடியாது. என்ன தூக்கத்தில் போய் பிடிச்சா கூட என்னை மட்டும் எதுவும் பண்ணாது. இப்போ கூட வெளியாளவங்களை யாருமே கிட்டவே வர முடியாது.
நீங்கள் மட்டும்தான் பிடிக்க முடியும்.
ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா.
இப்போ நான் பிடிச்சிருக்கும் போது கூட நீ வந்து பிடிச்சினாக்கா நான் அதட்டினா கூட மதிக்காது, இன்னும் பாயத்தான் வரும்.
ஓகேண்ணா. தெருவில் போயிட்டு விடும்போது இப்போ உங்களை தவிர வேறு யாருமே சேர்க்காதுன்னு சொல்கிறீங்க. எந்த மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க தெருவில் பிடிச்சிட்டு போய் விடும்போது?
எப்போவுமே நான் தெருவுக்கு போனால் மாட்டை விட்டு எப்பவுமே போக மாட்டேன். நான் சாப்பிடும்போது கூட சாப்பாடு வாங்கி வந்து கொடுக்க சொல்லி அங்கேருந்து சாப்பிட்டு அப்படியே தான் மாட்டாண்டே தான் இருப்பேன். மாட்டை விட்ட உடனே வெளியே அண்ணா நிற்க வைப்பேன். அதுக்கு முன்னலாம் இப்போ அதுக்குன்னு ஒரு 2 பசங்க அவரால் முடியல அப்படின்னா இப்போ அதுக்குன்னு 2 பேர் வெளியே விட்டு வச்சுக்கிறேன். அவங்க பிடிப்பாங்க. இல்லைனாக்கா வெளியே போய் நின்றுக்கினே இருக்கேன். நான் வெளியே வர்றதுக்குள்ளேயே வெளியே மாடு நின்று தான் இருக்கும். யாராலையும் பிடிக்க முடியாது.
ஓகே ஓகே
நான் வந்து பிடிச்சினா கம்முனே நிற்கும் அப்படியே.
ஓகேண்ணா. நான் நிறைய தெருவில் பார்த்துருக்கேன். நீங்கள் எல்லா தெருவுலையுமே மேக்ஸிமம் கயிறு இல்லாத விடுவீங்க. இது ஆல்ரெடி உங்களை தவிர வேறு யாருமே சேர்க்காது, பாய்ச்சலாக இருக்கும்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி தைரியமாக விடுவீங்க வெளியே?
அதான் வெளியே போகிறது கிடையாது. தெரு விட்டு வெளியே வந்து எவ்வளோ ஜனம் இருந்தாலும் மாடு ஒரு இடம் அப்படியே மாட்டு வெளியே காமிச்சு ஒரு 5 நிமிஷம் எங்கன்னா நிறுத்தணும்னா அந்த இடம் போய் மாடு நின்றுக்கும், அங்கேயே நின்று இருக்கும்.
கரெக்டாக போய் அந்த இடம் நின்றுடும்.
நான் இன்னொரு மாடு விட்டுட்டு வந்ததுக்கு பார்த்தது கூட அங்கேயே நின்றுச்சு ஒரு முறை. புடிச்சிட்டு இருப்பாங்க பசங்க எப்படின்னு நினச்சிருந்து பின்னாடி செல்லக்கிளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கூட மாடு அங்கேயே நின்றுச்சு. நான் தான் வந்து பிடிச்சேன். அதுமாரி அதெல்லாம் குறை கிடையாது. சிங்கனாவே பெசல் தான், என்ன பண்ணாலும் அதுக்கு இணை யாருமே கிடையாது.
ஓகேண்ணா.
ம்
சரி, ஓகேண்ணா. இப்போ நம்ம சிங்கத்தை பற்றி பார்த்துட்டோம்.
ம்
இப்போ நம்ம குரூப்பில் சிங்கம் குரூப்லேருந்து வந்த அடுத்தடுத்த காளைகள் பற்றி பார்க்கலாம்.
ம்
நம்ம அடுத்து எந்த காளையை பற்றினா பார்க்கலாம்?
சிங்கத்துக்கு அப்புறம் எங்கள் செல்லக்கிளி தான்.
ஓகேண்ணா.
இளம்புயல் இருந்தார், இளம்புயல் கொடுத்துட்டேன்.
ஓகே ஓகேண்ணா.
செல்லக்கிளி தான் பார்க்கணும்.
ஓகேண்ணா.
ம் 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 வாமா.
அப்படியே செல்லக்கிளியாண்டு போயிடலாமா? படவேடு செல்லக்கிளி பற்றி சொல்லவே வேணாண்ணா, எல்லாருக்குமே தெரியும்.
ம்
ஆனால் நீங்கள் தெருவுக்கு வந்தீங்கன்னா எங்கே இருக்கீங்கன்னு கூட யாருக்குமே தெரியாது. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா மாடு விட்டுருவீங்க, நல்லா செம்மையாக ஓடி ஒரு நல்ல ரீடிங்கில் வந்துடும். செல்லக்கிளி பற்றி சொல்லுங்கண்ணா.
செல்லக்கிளினா செல்லக்கிளி எங்கள் சிங்கம் மாரி அதுவும் ஒரு நல்ல மாடு தான். அதனுடைய அடுத்த வாரிசே இதுதான். சிங்கத்துக்கு முதல் பொண்ணு இதுதான்.
சிங்கத்தோட பொண்ணு தான் செல்லக்கிளி.
ஆமாம், சிங்கத்தோட பொண்ணு தான் இது. ம் ம்
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக இருக்கும் பார்க்கறதுக்கு மாடு. ரன்னிங் ஓடும்போது கூட தெருவில் பார்த்தீங்கன்னா எங்கே போகுதுன்னே தெரியாது, அப்படியே குட்டியாக இருக்கும். ஆனால் ஒரு டாப் ரேட்டிங்கில் இருக்க காளைகளுக்கெல்லாம் வந்து இப்போ டஃப் கொடுத்துருக்கு நம்ம போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா.
ம் அதை பற்றி சொல்கிறதுக்கு நான் எதுவும் இல்லைப்பா, அதெல்லாம் கடவுள் செயல்.
அதை பற்றி சொல்லுங்கண்ணா. அது
நான் எதுவுமே நம்ம நினைக்கிறது நடக்காது. எங்கே போனாலும் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பரிசு வாங்கணும்னு நம்மளுக்கு தெரியாது, கடைசி பரிசு வாங்கணும்னு தெரியாது. கடவுள் மேலே இருக்கிறவன் எழுதி தான் நடக்கும். அது கடவுள் கொடுத்த வரம் நம்மளுக்கு. அதனுடைய தெரியுமா அது காமிக்குது, அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறது அதை பற்றி.
எந்த தெருவுலுமே இப்படி தான் நம்ம மாடு போகணுன்னு எதிர்பார்த்து போகிறதில்ல.
ஆஹா, ஆமாம், போட்டோம்.
எப்படி போதோ அது தெருவில் எப்படி போகுது.
கடவுள் என்ன கொடுக்குறானோ அதான். சும்மா கூட வரோம், அதுக்கெலாம் ஃபீல் பண்ணக்கூடாது.
ஓகே ஓகேண்ணா.
அன்றைக்கி நம்மளுக்கு நேரம் நல்லா இல்லை அப்படின்னு போக வேண்டியதான்.
ஓகே. போன வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தெருவில் வந்து பேசப்பட்ட ஒரு மாடுனா செல்லக்கிளி தான். அந்த அளவுக்கு நிறைய பேசினாங்க. அந்த டைமில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருமையாக இருந்துச்சு? ஒரு சாதாரண ஒரு நார்மலாக ஒரு ஃபேமிலிலேருந்து நம்ம மாடு எடுத்துகிட்டு போயிடுறோம். ஒரு சிலர்லாம் ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக ஒரு நார்மலான ஃபேமிலியிலேருந்து போயிட்டு நம்ம மாடு ஒரு நல்ல பேர் வாங்கும்போது எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமையாக இருந்தது?
எந்த அளவுக்கு பெருமையாக இருந்துச்சுன்னா ஆனந்த கண்ணீர் விடுற அளவுக்கு. அப்போ அது வந்து அழுகுற அளவுக்கு கஷ்டமான செயல் கிடையாது. ஆனால் கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் யாருக்கும் தெரியாது, நானே அப்படியே அமைதியாக நின்றுக்குவேன்.
ஓகேண்ணா. இந்த நம்ம செல்லக்கிளி வந்து இந்த அளவுக்கு பேர் எடுக்குது, இதுக்கு பின்னாடி வந்து உங்களோட கஷ்டம் எவ்வளோ, எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது இதை வளர்த்து எடுத்துகிட்டு வந்து நம்ம தெருவில் விடுறதுக்கு? நம்ம நார்மலாக ஒரு தெருவில் நல்லா ஓடிச்சு ப்ரைஸ் அடிச்சிருச்சு அப்படின்னு பேசிட்டு போயிடலாம்.
ஆமாம், பேசிட்டு போயிடலாம்.
இருந்தால் அதுக்கு பின்னாடி வந்து அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, அந்த மாடு வளர்க்குறத பற்றி.
அதெல்லாம் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. மாடு வளர்க்குறது ஒரு குழந்தை வளர்க்குற மாரி தான். கண்ணும் கருத்துமாக தூக்கத்தில் கூட அதை ஞாபகத்தில் ஏந்து பார்க்கணும். அப்போ தான் நம்ம மாட்டை காப்பாற்ற முடியும். குழந்தைய எப்படி பக்கத்தில் வச்சுக்கின்னு வளர்க்குறோம், அது போல் தான் பார்த்துக்கிறேன் நான்.
எந்த வேலை இருந்தாலும் இதுங்களை பார்த்துட்டு தான் மறு வேலை செய்வேன் நான்.
நான் நிறைய பார்த்துருக்கேன் உங்களை எப்பயுமே பார்த்தீங்கன்னா மாடு கூடவே இருப்பீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு அந்த வீட்டில் வந்து மாட்டுங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க நீங்கள்?
கோயிலுக்கே போகிறத விட மாட்டுக்கு தான் நான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பேன். என் மாட்டை பார்த்துக்கினா நான் கோயிலுக்கு போன மாதிரி என் மன சந்தோஷத்தில்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம மாடு வந்து விடுறதுக்காக எவ்வளோ ரசிகர்கள்லாம் வராங்க, அவங்க வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கண்ணா?
ரசிகர்கள் நிறைய இருக்கிறாங்க. நான் பாட்டு அமைதியாக போயிடுறதுனால என்னை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வருவாங்க, பேசுவாங்க, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய்க்கினே இருப்பேன். நம்ம எதுவும் எதிர்ப்பும் தெரிவித்து கிடையாது. அவன் ரசிகர்கள்லாம் எந்த குறையும் கிடையாது, நல்லா ரசிக்கிறாங்க. எல்லாருமே கை கொடுப்பாங்க. நல்லதுப்பா, நல்ல விஷயம்பா, நல்ல விஷயம்பா, நன்றிப்பா, நன்றிப்பா, நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தான் பார்க்கணும்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நம்ம மாடு வளர்க்குறத பற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் சொன்னீங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு மாட்டை கவனிச்சிக்கணும்னா எந்த மாதிரியான உணவெல்லாம் கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுத்தா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நீங்கள் எந்த மாதிரியான உணவெல்லாம் கொடுப்பீங்க மாட்டுக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எந்த மாதிரி கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுலாம் நம்மளுக்கு தெரியாதுப்பா. என்கிட்ட இருக்குது வைக்கலே தீவன பயிர், சோள பயிர், அதான் போடுறேன் நான்.
அப்படி இல்லைண்ணா, என்னென்னா இப்போ ரேஸ்க்காக கலந்துக்கிற காளைங்களுக்கெல்லாம் வந்து முந்திரி அரைச்சி தரணும், பாதாம் அரைச்சி தரணும், நிறைய ஏதோ ஏதோ கொடுப்பாங்க.
ம் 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 அதெல்லாம் நான் கொடுக்கறதில்லப்பா.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, நார்மலாக நம்ம வீட்டில் என்ன தீனி இருக்கோ அது மட்டும்தான்.
அதெல்லாம் எதுவும் கொடுக்கறது கிடையாது. ஆமாம், என்கிட்ட இருக்கிறது தான் போடுவேன். ம் தெருவுக்கு தெரு ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாக்கா அந்த டைமில் களை போட்டு உளுத்தம் போட்டு தவிடு எல்லாம் சேர்த்து போடுவேன்.
ஓகே.
மற்றபடியே வேறு எதுவும் நான் கொடுக்கறதில்லப்பா.
நார்மலாக எப்படி ஒரு வீட்டில் வளர்க்குறோமோ அந்த மாதிரி தான், அதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் எதுவும் கவனிச்சிக்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சீசன் முடிஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பச்சை தண்ணி தான் குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஓகே ஓகே
ம்
ஓகேண்ணா. இப்போ புதுசாக வந்து நிறைய வந்து மாடெல்லாம் வாங்கி வளர்க்குறாங்கண்ணா, பசங்கள்லாம் வாங்கி வளர்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஒரு அறிவுரை சொல்லணும்னா இந்த மாதிரி வளர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா எப்படிண்ணா, எந்த மாதிரி சொல்லுவீங்க?
எந்த மாதிரினாக்கா இப்போது நான் தான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன், குழந்தை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ வெளியே போகிறனா கூட அதுக்கு தேவையானதெல்லாம் மற்ற வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நெகிழில் கட்டிட்டு கொட்டாயில் கட்டுறோமோ நெகிழில் கட்டுறோமோ கட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போகணும். அப்படி கண்ணு கருத்துமாக பார்த்துக்கினா தான் பொருள் நாளைக்கு இது வண்டியாவது விட்டுட்டு போட்டால் நாளைக்கு வந்து ஏற்றுக்கலாம் பெட்ரோல் போட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு.
ஓகே சரி.
ம்
ஓகேண்ணா. இப்போது நம்ம செல்லக்கிளி வந்து முதல் முதல்ல எந்த தெருவில் நான் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணீங்க? அதாவது இதுவும் ஓடும் அப்படின்றது ஒரு டெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அது எந்த தெருவு?
ம் ஆமாம், எங்கள் படவேடு ஊர் தான்பா.
அதே மாதிரி வருஷம் வருஷமும் பார்த்தீங்கன்னா பொங்கல் டைமில் ஃபஸ்ட்டு தெரு வந்து படவேடு ஊரில் விடுங்க, அதுக்கு என்னென்ன ஏதாச்சும் சென்டிமெண்ட் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம். சென்டிமெண்ட்லாம் எதுவும் இல்லை. நம்ம சாமி மாரி வச்சுக்கிறோம். நம்ம ஊரில் சாமி கும்பிட்டு ஒரு காளிமா திருவிழா பண்ணி மாடு விட்றாங்க.
அந்த தெரு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஆசைப்பட்டு இதுக்கு அதுக்கும் அழிஞ்சு கிடக்கக்கூடாது. பொதுவாக நம்ம குலதெய்வத்துக்கு மட்டும் தான் எல்லாம் பண்ணோன்றாங்கல்ல, அது போல் நம்ம ஊரில் ஒன்று அப்படின்னு தான். மற்றபடி வேறு எந்த சென்டிமெண்ட்டும் கிடையாது.
ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே எடுத்துகிட்டு போவீங்க.
ஆமாம் ஆமாம். எதுனா ஒரு மாடு, இந்த மாடு தான் முச்சி போகணும்னு கிடையாது. எதுனா ஒரு மாடு நம்ம தெருவில் போட்டு தான் மாடு போடணும் அப்படின்னு என்னுடைய கருத்து கணிப்பு. அவ்வளோதான்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, நீங்கள் அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து செல்லக்கிளியும் படவேடு தெருவில் தான் டெஸ்ட்டு.
படவேட்டில் தான் போட்டோம்.
ஓகேண்ணா.
ம். அது கூட
இப்போது வருஷத்துக்கு எத்தனை தெருவுண்ணா போடுவீங்க நீங்கள்? செல்லக்கிளி இல்லை சிங்கம் எல்லாமே ஒரு ஆவரேஜாக நல்லா ஓடுற மாடுனா எத்தனை தெரு போட்டால் நல்லா போகும்? ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே கூட தெரு நடக்குது.
ஆமாம்,
அதனால் வருஷத்தில் வந்து எத்தனை தெரு போட்டால் நல்லாயிருக்கும் மாடு அப்படின்னா எப்படிண்ணா சொல்லுவீங்க?
4-5 நாளுக்கு ஒரு முறை தெரு போட்டால் தான் மாடு ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா மாடு சோர்வாக இருக்கும், உடம்பு வலி. இன்றைக்கி போகிற மாதிரி நாளைக்கு போகாது. எப்படி பார்த்தாலும் ஒரு 4-5 நாள் ரெஸ்ட்டு கொடுத்து போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
மினிமம் வந்து ஒரு 4 நாள் 5 நாள் ரெஸ்ட் விட்டோம்னா தான் நல்லா போகும்.
ஆமாம், 4 நாள் 4 நாள் விட்டால் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, இப்போ நம்ம சிங்கம் பார்த்தோம், அடுத்து வந்து செல்லக்கிளி பார்த்தோம். அதுக்கடுத்து எந்தெந்த எத்தனை மாடுகள் வச்சுருக்கீங்க?
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 3 மாடு இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
செல்லக்கிளிக்கு தங்கச்சி.
ஓகே, பின்னாடி இருக்குங்க அதுங்களா?
ம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதுக்கு பேருண்ணா?
அதுக்கு பேர் கொள்ளச்சி.
குள்ளச்சி. இந்த வருஷம் தெருவுலையும் பார்த்துருக்கோம், குள்ளச்சியும் போட்டிருக்கீங்க, அதுவுமே நல்லா போகும்.
ஆமாம் ஆமாம்.
படவேடு சிங்கம் செல்லக்கிளி பார்த்துட்டோம். அடுத்ததாக குள்ளச்சி. குள்ளச்சி பற்றி சொல்லுங்கண்ணா.
ஏய் வா வா வா. ஓ இல்லைம்மா. எங்கள் கொள்ளச்சி பற்றி சொல்லணும்னா, கொள்ளச்சி வீட்டில் இருக்கும்போது மட்டும் குழந்தை தான் ஆகும். என்ன பண்ணாலும் கம்முன்னு கெடுப்பான். ஆனால் பொட்டு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நானே பின்னாடி போக முடியாது, எங்கேயும் போக முடியாது, ஒத்த தான். அதுக்கு போய் நம்ம என்ன பண்ணுறது?
அந்த
அதெல்லாம் ஒரு கடவுள் படைப்புகள். ஆனால் ஓட்டாண்ட இருக்கும்போது குழந்தை தான், எதுவுமே பண்ணாது.
பொட்டு வச்சு,
என்ன மேலே ஏறி பார்த்துங்க இருந்தால் கூட எதுவுமே பண்ணாது.
ஆனால் பொட்டு வச்சுட்டா தெரிஞ்சிடும்.
ஆமாம், நானே பின்னாடி போகக்கூடாது. உதைக்கும் தான், கை வைக்கக்கூடாது எங்கேயும் பின்னாடிலாம். ம் ம்.
ஓகேண்ணா, இது வந்து இதுவுமே வந்து சிங்கத்தோட வாரிசு தாண்ணா?
இல்லை, இளம்புயல் வாரிசு இது.
இளம்புயலோட வாரிசு.
ஆமாம், இது இளம்புயல்.
ஓகே ஓகே. சிங்கம் குரூப்லேருந்து அப்படியே லைனாக ஒன்று ஒன்றா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, இது இந்த வருஷம் எத்தனை தெருவுண்ணா போட்டீங்க குள்ளச்சி?
ஞாபகம் இல்லை, எப்படியும் ஒரு 7 தெரு மேலே போட்டிருப்போம்.
7 தெருவுக்கு மேலே போட்டிருக்கீங்க.
ம் ம்
என்னென்னா நான் உங்ககிட்ட இருக்க எல்லா மாடுமே ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். தெருவுக்கு போச்சுனாவே இது சிங்கம் குரூப்போட காளைகள் மாடுகள்ன்ற மாதிரி எல்லாமே நல்ல பேர் வாங்கி கொடுக்கும்.
ம்.
அந்தளவுக்கு வந்து குள்ளச்சி எந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கு?
குள்ளச்சி நல்ல பேர் தான் வாங்கி கொடுக்குறா. 2 தெரு மட்டும் நல்லா போகிறா. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே டல்லாகவே இருக்கிறா. இன்னும் வயசு இருக்குது, சரி இருக்கட்டும் அப்படின்னு வச்சுக்கிறோம்.
இப்போ தான் ஒரு ட்ரைனிங் லெவலில் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
ட்ரைனிங் லெவலில் அடுத்தடுத்து வந்து அடுத்தது
ஆனால் 1.5 வயசுலேயே 15வது பரிசு வாங்கினான். சின்ன கண்ணுக்குட்டி சும்மா 1.5 வயசுலேயே பெல் போடாமன்னே அப்பயே நல்லா ஓட்டத்தில் போச்சு. அப்பயே அதே ஆமாம், அதனால் அப்படியே வச்சுக்கிறோம் இதையும் இருக்கட்டும்.
1.5 வயசு. ஓகே. அடுத்து நம்ம இப்போது செல்லக்கிளிக்கு அடுத்து வந்து லைனில் இருக்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணக்கூடிய ஒரு மாடுனா குள்ளச்சி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. இதோட ஸ்பெஷல் என்னென்னா?
இதுவும் வீட்டில் குழந்த மாதிரியே தான் இருக்கும்.
வீட்டில் அந்த மாதிரி இருக்குது தான், தெருவுக்கு போயிட்டு.
ஆமாம், தெருவுக்கு போனால் தான் அது தொல்லை தாங்க முடியாது, கம்மியாக இருக்காது. ம்
ஓகே. சிங்கம், செல்லக்கிளி, குள்ளச்சி எல்லாமே நாட்டு மாடுங்க.
ஆமாம்.
வேறு எந்த ஒரு ஜெர்சி நீங்கள் பால் கறக்கிறதுக்கு கூட வேறு மாடுங்க யூஸ் பண்ணல, எல்லாமே நாட்டு மாடுங்க தான் எல்லாம்.
இல்லை, எல்லாம் நாட்டு மாடுங்க தான். ம் ஸ்டோரில் பால் ஊற்றுற வேலைலாம் எதுவும் இல்லை.
ஓகே ஓகேண்ணா. எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்கு யூஸுக்கு தான்.
ஆமாம், வீட்டாடு யூஸ் தான்.
ஓகே. இந்த ஏர் ஓட்டத்துக்கெலாம் என்ன மாடுங்களை யூஸ் பண்ணுறீங்களா இல்லை
சிங்கம் மட்டும் ஓட்டும், இதுங்கெல்லாம் ஓட்டலை. அது இளம் புயலும் சிங்கமும் நிறைய கூலி ஏறலாம் கூட ஓட்டிக்கிறேன்.
இதுங்கெல்லாம் ஓட்டல? ம்.
இப்போ தான் விற்றுட்டேன். வேறு எதுனா சிங்கத்தை கூட ட்ரைன் பண்ணணும். இப்போது ஓன் யூஸுக்கு கூட ஓட்டுறதுக்கு மாடு இல்லை.
ஓகே ஓகே
ஒரு 2-3 நாளைக்கு ட்ரைன் பண்ணால் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
ம்
நான் இப்போது எல்லா மாடை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் எல்லா மாடும் பிடிச்சிட்டு வரும்போது கூட துணை மாடு ஒன்று பிடிச்சிட்டு வருவீங்க. அந்த துணை மாடை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம்.
நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ அது எப்படி, அது எதுக்காக பிடிச்சிட்டு வரீங்கன்றதை பற்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த மாட்டை பற்றி பேசலாம்.
இப்போ செல்லக்கிளியாக இருந்தாலும் குளிர்ச்சியாக இருந்தாலும் விட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. அமைதியாக இருக்கும். அப்படியே திடீர்னு 4 கால்லையுமே அடிக்கும், ஆளுங்களை அடித்து நாஸ்தி பண்ணோம். அதுக்கு தான் அவன் துணை மாடு வச்சு.
துணை மாடு இருந்தால் கொஞ்சம் சைலண்ட்டாக நிற்கும்.
ஆமாம் ஆமாம், துணை மாடு வச்சு விட்றோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ ஓகே ஓகேண்ணா. சரிங்கண்ணா. இப்போ அடுத்து எந்த மாட்டை பற்றி பார்க்கலாண்ணா?
அடுத்து சின்ன சின்ன மாடுங்க இன்னும் ஒரு 2 இருக்குதுங்க.
சின்ன சின்ன கண்ணுங்கள்லாம் இருக்குது.
ஆமாம்.
ஓகே, சொல்லுங்கண்ணா இந்த மாட்டை பற்றி அப்படியே சொல்லுங்கள்.
அடுத்த வாரிசு பா இது. நான் என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் வருங்காலத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம்.
ஒரு கனவு கொலோட வளர்த்துங்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
இன்னும் என்ன சொல்கிறது.
ரெண்டு பேருமே வா?
ஆமாம்
அவரு தான் கொஞ்சம் இப்பவே டெரர் ஆகிறார் போல இருக்குது.
ஆமாம், அவர் வயசு அது போல்.
இதெல்லாம் தெருவெல்லாம் போட்டு பார்த்துருக்கீங்களாண்ணா? இந்த மாடெல்லாம் தெருவெல்லாம் போட்டு பார்த்துருக்கீங்க.
ம் அது போட்டுக்கிறோம்.
ம்.
இது நாங்கள் எங்கள் ஊர் உள்ளூர் மட்டும்தான் விட்டுக்கிறோம், இன்னும் வெளியே எங்கேயுமே போகல.
வெளியே எங்கேயும் போகல.
ஆமாம்
அடுத்த வருஷம் இப்போ தெருவில் பார்க்கலாம் இவங்களெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்த வருஷம் தெருவுக்கு வரத்துக்கு ரெடியாக இருக்க சிங்கம் குரூப்ஸோட ஜூனியர்ஸ்.
இவர் தான் எங்கள் வீட்டுக்கு செல்ல பிள்ளைப்பா. நாங்கள் மாடு விட்டு போனால் எங்களை மாரி ஒரு பாடி கிட்டவர்.
ம்.
ம் ஆமாம், துணை மாடு துணை மாடு.
எல்லாருக்கும் துணை மாடாக
2 பேர் 3 பேர் கூட சமாளிப்பாரு.
ம் எங்கள் பசங்க ஓடுற மாட்டை கவனிக்கிறது கூட இவர் தான் ரொம்ப செல்லமாக கவனிப்பாங்க.
ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு இது.
ஆமாம்.
இது இல்லை என்றால் தெருவுக்கு செல்ல முடியாது.
தெருவுக்கு செல்லலாம், உடத்துக்கு யாரும் வரணும் அப்படின்னு ரெண்டும் ஒன்று.
இந்த மாடு இருந்தால் தான் விட முடியும்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி சொல்லுங்கண்ணா. இந்த மாடு இருந்தால் தான் விட முடியும். இந்த மாடு இல்லாமல் தெருவுக்கு போனீங்கன்னா எப்படி இருக்கும், இந்த மாட்டோட போனீங்கன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்களேன்.
இப்போது மாடு இல்லாமல் போனோம்னா ரொம்ப கஷ்டப்படணும். இது எத்து போனோம்னாக்கா ஃப்ரீயாக ஜாலியாக மாடு பார்க்க போகிற மாதிரி ஜாலியாக விட்டுட்டு ஃப்ரீயாக வந்துக்கினே இருப்போம்.
இது கூட இருந்தால் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்.
ஆமாம், என் கஷ்டத்தை குறைச்சிடும்.
சைலண்ட் இல்லைம்மா,
அதை வேணா கிட்டலாம் போக முடியாதுப்பா.
கிட்ட போக முடியாது. சரி இப்படியே நில்லுங்க.
ஆமாம்.
சரி சரி இப்படியே நில்லுங்க, இப்படியே நில்லுங்க. ஓகேண்ணா, இவரை பற்றி சொல்லுங்கண்ணா.
இவரை பற்றி சொன்னோன்னா அடுத்த வாரிசு பா இவர். எங்கள் சிங்கம் குரூப்புக்கு அடுத்த ஜூனியர் சிங்கம் இவர் தான். ஆனால் தற்போதைக்கு கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணுறாரு, என்ன பண்ணுவாருன்னு தெரில.
கிட்டவே சேர்க்க மாட்டார் யாரையுமே.
ஆமாம், நான் கூட பிடிக்க முடியாது.
இப்போ கூட அங்கே பாருங்களேன், இப்போ கூட நல்லா இதுவாக தான் நிற்கிறாரு.
ம் ம் யாருமே கிட்ட போகக்கூடாது, யாருமே தொடக்கூடாது. நான் கூட கோலத்துக்குன்னு தான் பிடிப்பேன். அவுத்து பூச்சி மனா வரும், மின்ன ஓட்டினா போவோம், பின்னால் ஓட்டா வரும். அப்படியே அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆனால் இருந்தாலுமே நம்ப முடியாது, அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கார்.
ஆமாம், நானே பயந்துக்கின்னு தான் இருக்கிறேன். ம் ம்
ஓகே ஓகேண்ணா, அட்டாக் பண்ணுறதுக்கே ரெடி ஆகிறாரு.
ம்
இது வரைக்கும் தெரு ஏதாச்சும் போட்டிருக்கீங்களாண்ணா, இல்லை இனிமேல் தான் ட்ரை பார்க்கணுமா?
கம்பேட்டை ஒரு தெருவு தான் அந்த வருஷத்தில் போட்டுக்கிறேன், வேறு எங்கேயும் போடல. நாங்கள் உள்ளூரில் போட்டதாட சரி, இதுக்கு மேலே தான் போடணும்.
ஓகே ஓகேண்ணா.
இல்லை வர வருஷம் போட வேண்டியது தான். எல்லாரும் வீட்டுக்கு வேறு நாட்டு மாடு வளர்த்து, நீ ரேஸ் ஓடலைனா கூட பரவாயில்ல, ஏதோ பால் கறந்து குடித்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக நாட்டு மாட்களை வளர்த்து நல்ல முறையில் செழிப்பாகும்.
ஓகேண்ணா, இதோட வந்து இப்போ எலெக்ஷன் நிறுத்தி வச்சுருக்காங்க.
ம் ஆமாம்.
இதுக்கப்புறம் மறுபடியும் தெருவில் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் நீங்கள் நிறைய ப்ரைஸ் வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள். படவேடு செல்லக்கிளி குரூப்போட பெரிய தூண்கள் இவர்கள் தான். Jallikattu இல் எப்படி மாடுபிடி வீரர்களோ அதே மாதிரி எருதுக்கட்டில் ஒரு மாடை வின்னுனா அந்தளவுக்கு சப்போர்ட் வேணும் மாடுபிடி வீரர்கள். அதாவது மாட்டை பிடிச்சிட்டு போய் தெருவில் ஏறுறதுக்கு சப்போர்ட் பண்ணுற இவங்க தான். இவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வரல. இன்றைக்கி வந்திருக்கவங்க இவங்க மட்டும்தான். நிறைய பேர் எல்லாம் வெளியே இருக்கிறதுனால இன்றைக்கி வர முடியல. ஒரு தெருவுக்கு போகணுன்னா இவங்க தான் எல்லா சப்போர்ட்டுமே பண்ணுவாங்க.
போன வருஷம் ஏற்றி வந்தீங்க, அதோட கொஞ்சம் தான் கம்மியாக இருக்கும். இது எனக்கு ஏற்றி வந்தது அங்கே ஏற்ற இறக்கும் 6000 ரூபாய் க்ளோஸ்.
அப்படியே குடு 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 குடுன்னு ஆட்டுக்குட்டி மாதிரியே வந்து கிடக்கும். கவுரு போட்டு வச்சோம்னா கூட முன்ன ஓட்டினாலும் அருமையாக போய் கிடக்கும். அதெல்லாம் ரொம்ப என்னன்னே தெரில.
ரொம்ப அறிவாகிறாப்புல. இவர் தெருவில் விடாத, ரோட்டில் மட்டும் வச்சுக்கலாம்.
விட்டுட்டு இருந்தா குடு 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 குடுன்னு கூப்பிட்டா வருதுப்பா சின்ன குழந்தைங்க மாரி.
போட்டதே தண்டமா.
ரேட்டு 9,000 சொன்னாங்க.
படவேடு சிங்கம் செல்லக்கிளி குரூப்ஸோட கொட்டாய் தான் வீட்டோடு அட்டாச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காரு.
ம் சரி வாங்க பாப்பலாம்.
நான் கூட சொல்றேன், போட்டு நான் இல்லைனாலும் அந்த தம்பி தான் இந்த மாட்டுக்கு பாதுகாப்பாக பார்த்துக்கிறாரு.
படவேடு செல்லக்கிளி குரூப்ஸோட ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் ஓனர் பன்னீர் அண்ணாங்கிட்ட. படவேடு செல்லக்கிளி குரூப்ஸுக்கு முன்னாடி வந்து படவேடு சிங்கம் குரூப்ஸ் தான் அவங்களோட மெயின் நேம். படவேடு சிங்கம் தான் வந்து சூப்பராக பேர் எடுத்து கொடுத்த ஒரு காளை. அதுக்கப்புறமா வந்து தான் படவேடு செல்லக்கிளி, படவேடு குள்ளச்சி, படவேடு இளம்புயல் அந்த மாதிரியான மாடுகள்லாம் வந்து அவங்க குரூப்பில் அது அடுத்தடுத்து வந்த மாடுகள் தான் இது எல்லாமே. முதல்ல இவங்களோட குரூப் பேர் பார்த்திங்கன்னா படவேடு சிங்கம் குரூப். இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா படவேடு சிங்கம் குரூப்லேருந்து செல்லக்கிளி மாடு விடுறாங்க அப்படி தான் சொல்லுவாங்க. லாஸ்ட் இயரும் இந்த வருஷமும் மட்டும்தான் பார்த்திங்கன்னா டைரெக்டாகவே படவேடு செல்லக்கிளி அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணாங்க. படவேடு செல்லக்கிளி குரூப்ஸை மீட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எந்தெந்த காளைகளோட ஹோம் வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கலாம். நன்றி.